மொதல் விஷயம், அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுக்கு 7ஆம் பாவத்துல இருந்து மாறி 8ஆம் பாவத்துக்கு வரார். 8ஆம் பாவம் அஷ்டமஸ்தானம், அஷ்டமஸ்தானம் கன்னி வீடு, சுக்கிரன் அங்க நீச்சம் பெற்று அமர்றார். சுக்கிரன் நீச்சம் பெற்று தனித்து அமரலைங்க. அவர் என்ன பண்றாரு? சூரியனோட அமர்றார். சூரியனோட இணைவு அப்படின்றது நீச்சபங்க யோகம் அப்படின்றது கொடுக்குது. அப்படின்னா நீச்சபங்க யோகம்னா என்னங்க? பெரிய லெவல்ல எங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துருமா?
அப்படின்னா
அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா சூரியன் பிரிஞ்சு வந்துடுறாரு, சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்று அமர்றாரு. அந்த காலகட்டம் பெண்கள் கிட்ட இன்னும் கொஞ்சம் கவனம், நான் சொன்ன ஆரோக்கிய விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் கவனம், எச்சரிக்கை, அவ்வளவுதாங்க. பெருசா ஐயோ பெண்களை பார்த்தாலே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற மாதிரி அப்படிலாம் இல்லை. கொஞ்சம் கவனமா பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சில பல உங்களோட சீக்ரஸீஸை ஷேர் பண்ணிடாதீங்க. அதுவே நம்மளுக்கு ட்ராப்பா அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். மற்ற பிளானட்டரி பொசிஷன் 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பிளஸ் சுக்கிரன் இணைவு.
எப்படி இருக்கு அப்படின்னு
கலத்திரஸ்தானத்துல கேது பிளஸ் சுக்கிரன், இது வந்து அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும். அப்ப அந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கும்? இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பலன்களை வந்து பாத்தீங்கன்னா நான் 2 பகுதியா சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேல சில பல விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க வரிசையா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க 2 பகுதியா சொல்லுவோம். அதாவது அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் ஒரு விதமான பலன்களும், அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் முடியிற வரைக்கும் ஒரு விதமான பலன்களும் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கதாங்க செய்யும். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் பலன்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். மொதல் விஷயம், அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுக்கு 7ஆம் பாவத்துல இருந்து மாறி 8ஆம் பாவத்துக்கு வரார். 8ஆம் பாவம் அஷ்டமஸ்தானம், அஷ்டமஸ்தானம் கன்னி வீடு, சுக்கிரன் அங்க நீச்சம் பெற்று அமர்றார். சுக்கிரன் நீச்சம் பெற்று தனித்து அமரலைங்க. அவர் என்ன பண்றாரு? சூரியனோட அமர்றார். சூரியனோட இணைவு அப்படின்றது நீச்சபங்க யோகம் அப்படின்றது கொடுக்குது. அப்படின்னா நீச்சபங்க யோகம்னா என்னங்க? பெரிய லெவல்ல எங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துருமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. நம்மளுக்கு சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் பெரிய லெவல்ல குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப 8ல சூரியன் பிளஸ் சுக்கிரன், ஆனா சனியினோட வக்ர பார்வை அவர் மேல இருக்கு. இது என்ன மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க, நம்மளோட ஆளுமையினாலேயோ நம்மளோட ஓவர் வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ்னாலையும் பெண்கள் கிட்ட பகச்சிக்கிறது அப்படின்றது வேண்டாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மளுக்கு ஹெல்த்ல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனை, பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனை, லேடிஸா இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், மைக்ரேன், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நம்ம எங்க பெண்கள் கூட்ட பழகுனாலும் நாங்க பெண்கள் தாங்க, பெண்களா இருந்தாலும் பெண்கள் கிட்ட எச்சரிக்கை அப்படின்னு இருந்துக்கோங்க, ஆண்களா இருந்தாலும் பெண்கள் கிட்ட எச்சரிக்கை அப்படின்றது வச்சுக்கோங்க. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உங்க பாக்கியஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல புதனும் செவ்வாயும் அப்படின் போது என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலேயோ என்னோட வந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலேயோ நான் ஒரு சொத்து பத்து வாங்கினேன், வீடு வாசல் வாங்கினேன், நில புலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த காம்பினேஷனோட கூட வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் வந்து இணைஞ்சிடுறாரு. எனக்கு இதுக்கு கவர்மெண்ட் எய்டட் பேங்க்ல இருந்து நான் வந்து பாத்தீங்கன்னா லோன் எடுத்தேன். எங்க அப்பா இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணார். எங்க மாமனார் சப்போர்ட் பண்ணார். இந்த மாதிரி எங்க ஹையர் அபிஷியல் லோன் சாங்ஷன் பண்ணார். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இது பிளஸ் தான். இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா சூரியன் பிரிஞ்சு வந்துடுறாரு, சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்று அமர்றாரு. அந்த காலகட்டம் பெண்கள் கிட்ட இன்னும் கொஞ்சம் கவனம், நான் சொன்ன ஆரோக்கிய விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இது நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் கவனம், எச்சரிக்கை, அவ்வளவுதாங்க. பெருசா ஐயோ பெண்களை பார்த்தாலே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற மாதிரி அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் கவனமா பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பல உங்களோட சீக்ரஸீஸை ஷேர் பண்ணிடாதீங்க. அதுவே நம்மளுக்கு ட்ராப்பா அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். மற்ற பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா உங்க சுயஸ்தானத்துல ராகு இருக்கார். பொதுவா சுயஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னும் போது ஒரு இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம் அப்படின்னு வரும். அதே மாதிரி எதுலையுமே திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை, எது கொடுத்தாலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் ஒண்ணு வேணும் அப்படின்ற சென்சேஷன் வரும். இதை பத்திலாம் நம்ம பெருசா கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடு பலன்களை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், நற்பலன்களை பத்தி மட்டும் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து சனி, ரெண்டாம் பாவத்துல சனி, சனி பாத சனியா இருக்கார். பாத சனியா இருக்காரு. பாத சனியா இருந்தாலும் அவர் நம்மளுக்கு ஒரு 20ல இருந்து 25% காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்க தான் போறாரு. பியாண்ட் that அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருப்பார். ஸோ சனியை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். அவர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண போறதுல, ஸோ நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான். பொதுவா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு அப்படின் போது கும்பராசி அன்பர்கள் உங்க பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பத்து ஆல்ரெடி வந்துருச்சுங்க. வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், நல்ல வியாபாரம் ஆக மாட்டேங்குது, நல்ல ரேட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க, எங்கேயோ கிராமத்துல இருக்கு, நீங்க எதிர்பார்த்த ஒரு ரேட்டுக்கு அது வியாபாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால உங்க கடன்ல இருந்து விமோச்சனம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. என் குழந்தைங்கள்னால நான் பெருசா மன உளைச்சலுக்கு ஆறாவறங்க, பிள்ளைங்க எனக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க, அதுங்க பிள்ளைங்க இல்லைங்க தொல்லைங்க, என் குழந்தைங்களால எனக்கு பெருத்த அவமானம் இருக்கு, அசிங்கம், தலைக்குனிவு இதெல்லாம் ஏற்படுதுன்னா அதுல ஒரு பெரிய மாற்றம் அப்படின்றது வந்துடும். பிள்ளைங்க வந்து பாருங்க எங்களுக்கு அவார்டோ ரிவார்டோ வாங்கி கொடுத்துருவாங்களா அப்படின்னா அப்படி இல்லைங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. பிள்ளைங்களால 100% காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஏறக்குறைய 60% குறைஞ்சிருச்சுங்க. அப்படி அதுவே ஒரு பெரிய ரிலீஃப் இல்லைங்களா? அந்த மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் இப்படி ஒரு அமைப்பு. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உங்களுக்கு வந்து குரு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல இருந்து 6ஆம் பாவத்துக்கு வர்றார். அதாவது அதிர்ஷ்ட குருல இருந்து மாறி ரோக குருவா வர்றார். ரோக குருவா வராரு அப்படின் போது அவர் அந்த ருணரோக சத்ருஸ்தானம் உங்களுக்கு அது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை அப்படின்றதுக்கு அது நிறைய நல்லது செய்ய போகுது. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த பலன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்க குரு என்ன பண்ணுவார் போறாரு அப்படின்னா கடன்ல இருந்து விமோச்சனம், நோயில இருந்து விமோச்சனம், எதிராளிகள் கிட்ட இருந்து எதிரிகள் கிட்ட இருந்து ஒரு பெரிய லெவல்ல விடுதலை அப்படின்றத கொடுத்துருவார். எனக்கு பல கோடி கடன் இருக்குங்க, பல லட்சம் கடன் இருக்கு, சில லட்சங்களாவது அதை அடைக்க முயல்படுங்க, முற்படுவீங்க, முயலுவீங்க, அதுல வெற்றியும் காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பிளஸ் சுக்கிரன் இணைவு. கலத்திரஸ்தானத்துல கேது பிளஸ் சுக்கிரன், இது வந்து அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும். அப்ப அந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கும்னா, எங்க ஹஸ்பண்டுக்கும் எனக்கும், இப்ப நீங்க கும்பராசி லேடியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் எவ்வளோ கேப் இருந்துருச்சுங்க, ஆல்ரெடி விழுந்துருச்சு. பட் இருந்தாலும் அந்த 9 வரைக்கும் பரவாயில்லைங்க, இப்ப ஏதோ கொஞ்சம் அவர் மாறி இருக்கா மாதிரி தோணுது, என் மேல அவருக்கு பாசம் வந்திருக்கா மாதிரி தோணுது, என் மேல அவருக்கு நல்ல லவ் இருக்கா மாதிரி தோணுது, இப்படி எல்லாம் வரும். ஓகேங்களா? ஆனா அது நிரந்தரமா இருக்குமா அப்படின்னா அக்டோபர் மாதம் 9 வரைக்கும் அந்த மாதிரி தோணும். அக்டோபர் 9 சுக்கிரன் பிரிஞ்சு வந்துருவார். பிரிஞ்சு 8ஆம் பாவம் அஷ்டமஸ்தானத்துல நீச்சம் பெற்று அமர்ந்துடுறாரு சூரியனோட. அப்ப கேது மட்டும் தனிச்சிருக்காரு. யூஸ்வலா வந்து அந்த 7ஆம் பாவத்துல சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் கலத்திரஸ்தானத்துல வரும்போது ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம், குட் லக்கு, ஃபார்ச்சூனு, கம்ஃபர்ட்டு, அதுக்கும் மேல கணவன் மனைவி ஒற்றுமை இதெல்லாம் கொண்டு வந்துருவான் கேதுவையும் மீறி. பட் பியாண்ட் that அவன் அக்டோபர் 9 8ஆம் பாவத்துக்கு வந்துடுறான். 8ஆம் பாவத்துக்கு வந்த பின்னாடி கேது 7ஆம் பாவத்துல தனிச்சு நிற்கிறார். இந்த கலத்திரஸ்தான கேது தனிச்சு இருக்காரு அப்படின் போது திருப்பி என்ன தோணும், எங்க ஹஸ்பண்ட் வந்து லீவுக்கு வந்தாருங்க, திருப்பி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டார். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வரும். எங்க ஹஸ்பண்ட் மாறினா மாதிரி இருந்துச்சுங்க, இந்த மாறினது உண்மைன்னு நான் நம்பிட்டேன், என் மேல ரொம்ப லவ்வா இருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அஃபெக்ஷனா இருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ரொமான்டிக்கா என் கூட பிஹேவ் பண்ண மாதிரி இருந்துச்சு. திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அவர் தாமரை இலையில தண்ணி மாதிரி தாங்க இருக்காரு, என் கூட பெருசா டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றார், திருப்பி வேலை வேலை வேலைன்னு ஓடுறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பலன்களை வந்து பாத்தீங்கன்னா நான் 2 பகுதியா சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேல சில பல விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு இனிமையான பயிற்சியா உங்களுக்கு அமையும். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா அங்க கோச்சார பலன். உலகத்துல இருக்க அத்துணை கும்பராசி அன்பர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி கோச்சார பலன். இதை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, என்னோட சுய ஜாதகத்துக்கு இந்த சுக்கிரன் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு நான் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க இப்ப வேலை மாத்தலாம்னு நினைக்கிறேன், திருமணத்துக்கு வரன் தேடுறேன், குழந்தை கூடி வருமா அப்படின்னு நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசி. Thank you.